சரிம்மா, நம்ம காலேஜில் ஃபைவ் பில்லர் ஆக்டிவிட்டி இருக்குது, சிஎல்டி, சிஎஃப்சி, ஐஐபிசி, எஸ்ஆர்ஐ எல்லாமே இருக்குது. இதை பற்றி உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும். இதில் ஏதோ ஒரு இதில் ஃபைவ் பில்லரில் ஏதோ ஒன்று நீங்கள் இருந்திருப்பீங்க. இப்போ அந்த ஃபைவ் பில்லரில் ஏதோ ஒன்று இருக்கிறதுல உங்களோட ஆக்டிவிட்டி எதுலெல்லாம் கலந்துக்கிட்டீங்க, அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் நீங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அடுத்து வர்றவங்களுக்கு இல்லை இதை பார்க்குறவங்களுக்கு இதன் மூலிமா நிறைய அவேர்னஸ் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. தாங்களும் சேரலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உருவாகும். நீங்கள் எதில் இருக்கிறீங்க, இந்த காலேஜில் வந்து சேர்ந்ததுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, இந்த ஃபைவ் பில்லரில் எதில் சேர்ந்தீங்க, அதன் மூலிமா உங்களுக்கு என்னென்னலாம் உங்களுடைய கிரியேட்டிவ் வந்திருக்கு, இல்லை உங்களுடைய பர்சனலான டெவலப்மெண்ட் எதாவது இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள்.
நான் வந்து காலேஜ் வந்தப்போ இந்த ஓரியன்டேஷன் ப்ரோக்ராம் இருந்துச்சு சார். அதில் வந்து ஃபைவ் ப்ரோக்ராம்ஸ் ஃபஸ்ட்டு எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. அப்போ வந்து எஸ்ஆர்ஐயில் வந்து NSS இருக்குது அப்படின்னு தெரிய வந்துச்சு. ஸோ வந்து நான் வந்து என்னோட இன்புட் எதுலையாவது கொடுக்கணும் அப்படின்றதுக்காக நான் ஃபஸ்ட்டு என்எஸ்எஸ்ல ஜாயின் பண்ணேன். அதுக்கப்புறம் அதில் வந்து நாங்கள் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு நம்ம காலேஜ்லேருந்து ஸ்டூடெண்ட்ஸை எல்லோரும் ஒன்றா சேர்ந்து நாங்கள் NSS கேம்ப் போனோம் சார். அப்போ அங்கே போய் நாங்கள் நிறையா கற்றுக்கிட்டோம். லைக் நாங்கள் வந்து அங்கே ஃபுல்லாக ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நிறையா ஹெல்ப் பண்ணுது. அதுக்கப்புறம் அந்த ஊருக்குள்ளே போயிட்டு அவங்களுக்கு நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஹெல்ப் பண்ணோம். ஸ்கூலை க்ளீன் பண்ணோம். அங்கேருந்து ஒவ்வொரு ஏரியாவுக்காக போய் நாங்கள் வந்து நிறையா மோட்டிவேஷன்ஸ் க்ரியேட் பண்ணி, அதுக்கப்புறம் இந்த ட்ரக் அடிக்ட், அப்புறம் இந்த போதை, அதுக்கப்புறம் வந்து வேறு வண்டியில் ஹெல்மெட் போடணும்னு நிறையா வந்து நாங்கள் அவங்களுக்கு அங்கே போய் சொல்லிக் கொடுத்தோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம காலேஜ்லேருந்து செலக்ட் பண்ணி என்னை வந்து மொத்தமாக நான் வந்து காலேஜ் ரெப்ரசன்ட் பண்ணி நான் அப்புறம் இன்னொருத்தவங்க வந்து ரெண்டு பேரும் வந்து நாங்கள் NSS போனோம் சார். அதில் வந்து நான் வந்து மதுரைக்கு போனேன் சார்.
எங்கே போனீங்க NSS? மதுரை. ஓகே.
நான் வந்து மதுரையில் போய் அங்கே நான் மட்டும் ஹோல் காலேஜ் ரெப்ரசன்ட் பண்ணி நான் போனேன் சார். ஸோ அங்கே போய் நான் வந்து யாருமே தெரியாதவங்க ஃப்ரம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பிளேசஸ்லேருந்து அவங்க வந்திருந்தாங்க. அப்போது நிறைய பேரோட எனக்கு பழகிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அங்கே போய் கிடச்சிது. ஃபர்ஸ்ட் நான் ஹெசிடேட் பண்ணேன். பட் அதுக்கப்புறம் நான் அங்கே போனது வந்து எனக்கு பிடிச்சிருந்தது. ஃபர்ஸ்ட் நான் வந்து பயந்தாலும் அதுக்கப்புறம் எனக்கு அங்கே வந்து நிறையா கற்றுக்க முடிஞ்சுது. நான் வந்து அங்கே போய் வேக்கப் பண்ணுறது, மார்னிங் வந்து என்னோடய ஸ்கெட்யூலே அங்கே போய் நிறையா மாறிச்சு, நிறையா கற்றுக்கிட்டோம். அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தவங்க வந்து நிறையா எங்களுக்கு கிளாஸ் எடுத்தாங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான பீப்புள்ஸ் வந்து நிறைய எக்ஸ்பர்ட்ஸ் வந்து நிறையா கிளாஸ் எடுத்தாங்க. ஸோ அங்கே வந்து எங்களால் இன்னும் நிறைய லேர்ன் பண்ண முடிஞ்சுது. அதுக்கப்புறம் நிறைய புது பீப்புள்ஸோட மிங்கிள் ஆக முடிஞ்சுது. அதர் ஸ்டேட் பீப்புள்ஸோட கூட நாங்கள் அந்த நார்த் சைட் பீப்புள்ஸ்லாம் வந்திருந்தாங்க. ஸோ அவங்க கூடவும் நாங்கள் நிறைய மிங்கிள் ஆனோம். அவங்களோட லாங்குவேஜ் கற்றுக்கிட்டோம். நிறைய நாங்கள் கம்யூனிகேட் பண்ணோம். ஸோ வந்து நாங்கள் எல்லாருமே ஒரு ஃபேமிலி மாதிரி அந்த இடத்துல போய் புதுசாக நிறைய பீப்புள்ஸோட கற்றுக்கிட்டு உட்காந்து பேசி பழகி நிறைய பேரோட இருந்தனால அது இன்னும் நிறைய நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிது. ஸோ அங்கே போய் நான் இன்னும் நான் அங்கே அங்கேருந்தும் தனியாக திருப்பி வந்து ஃபீல்ட் ட்ரிப் மாதிரிலாம் போனோம். அதனால அதெல்லாம் நிறைய மெமரிஸ் கொடுக்குது. அப்போது வந்து அதை இன்னும் நான் வந்து அது லைஃப் ஃபுல்லாக செரிஷ் பண்ணுவேன் சார். ஸோ வந்து நான் இன்னும் நிறையா கற்றுக்கணும், நிறையா மேலே கொண்டு வரணும்.
இந்த NSS கேம்ப் போனது மூலிமா நீங்கள் நிறைய கற்றுக்கிட்டேன்னு சொன்னீங்க. பத்து நாள் ஒரு ஃபேமிலியை விட்டு நீங்கள் காலேஜெல்லாம் விட்டு போயிருக்கீங்க.
அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு?
ஸோ வந்து நாங்கள் வந்து யாருமே எனக்கு தெரியாது சார். இப்போ ஃபர்ஸ்ட் டைம் நம்ம காலேஜை விட்டு போனப்போவாது ஃப்ரெண்ட்ஸ் அந்த மாதிரி இருந்தாங்க. அப்போது நாங்கள் செகண்ட் டைம் வந்து மொத்தமாக யாருமே தெரியாதவங்களோட போய் பழகுனப்போ ஏன்னா எனக்கு ஃபர்ஸ்ட் டே வந்து அங்கே முடியல. ஏன்னா அது நான் வீ வீட்லேயே இருந்து பழகி, ஸோ புது இடம், புது பிளேஸ், எப்படி இருக்க போகிறேன்னு தெரியாமல் தான் நான் பயந்து போக வேணாம், நான் போகலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனால் நாங்கள் அங்கே போனதுக்கப்புறம் நான் வந்து நிறைய கற்றுக்க முடிஞ்சுது. ஸோ வந்து அவங்க வந்து எங்களை வந்து ஈஸியாக பார்த்துக்கிட்டாங்க. எங்களுக்கு வந்திருந்த சார் வந்து எங்களை நல்லா பார்த்துக்கிட்டாங்க. அங்கே இருந்த பீப்புள்ஸ், அங்கே இருந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே வந்து ஒன்றா கோஆர்டினேஷனோடு இருந்தனால அது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது சார். ஸோ நான் வந்து ஹெசிடேட் பண்ணது எல்லாமே வந்து எனக்கு அங்கே போய் பாசிட்டிவாக மாறிடுச்சு. ஓகே, சர்வை ப என்னால் வந்து தனியாக சர்வைவ் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்து எனக்கு ட்ராவல் பண்ணிட்டு வந்துக்கலாம்.
சார், எங்கே வேணால் யார் இல்லைனாலும் ட்ராவல் பண்ணிட்டு போயிட்டு வந்துட்டு, இதுக்கு முன்னாடி அந்த மாதிரியான வாய்ப்புகள் உங்களுக்கு அமையல.
இல்லை சார். ஸோ வந்து எனக்கு அங்கே போனோடனே லைக் நிறைய பீப்புளை பார்க்க முடிஞ்சுது, நிறைய பேரோட பழக முடிஞ்சதுன்றனால எனக்கு வந்து அது இன்னும் ஈஸியாக இருந்தது. இப்போ வந்து நான் வந்து இனி அதை வந்து நான் இனி எங்கேயாவது தனியாக சர்வைவ் பண்ணணும்னாலும், நான் இப்போ இங்கே தனியாக போயிட்டு வந்தேன்னா, நான் இனி வேறு எங்கேயாவது சர்வைவ் பண்ணணும்னாலும் நான் சர்வைவ் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு தைரியம் வந்தது.
தைரியம் வந்துச்சு. அது வந்து இந்த எஸ்ஆர்ஐ மூலியமாக சோசியல் ஆக்டிவிட்டியில் நீங்கள் என்எஸ்எஸ்ல போன மாதிரி உங்களுக்கு அது கிடச்சிருக்கு.
ஆமாம் சார்.
பெரிய ஓகே, லைஃப் இன்னும் கொஞ்சம் பவர்ஃபுல்லாக போகிறதுக்கு வாழ்த்துக்கள்.
Thank you.
உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணிக்க, இந்த NSS மூலியமாக எஸ்ஆர்ஐயில் சேர்ந்தது வந்து உங்களுடைய தனிப்பட்ட அனுபவம் இல்லை உங்களை நீங்கள் பில்ட் பண்ணிக்கிறதுக்கு உங்களுடைய பர்சனாலிட்டி ஏதாவது டெவலப் ஆச்சா, நீங்களே ஃபீல் பண்ண முடிஞ்சா அப்படிங்கிறத மட்டும் சொன்னீங்கன்னா ஓகே.
நான் ஃபர்ஸ்ட் ஃபஸ்ட் இயரில் கேம்ப் போகும்போது பெருசாக எந்த ஒரு இதுவும் தெரியாது. நாங்கள் அங்கே போகும்போது நான் பயந்துட்டே தான் போனோம். எப்படி நம்ம வந்து ஒன் வீக் ஃபேமிலியை விட்டுட்டு அங்கே இருக்க போகிறோம் அப்படிங்கிறது. ஏன் தனியாக இருந்து பழகுனது இல்லை. ஈவன் தோ ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க, மேம்லாம் இருந்தாலும் தனியாக போய் எப்படி இருக்க போகிறோம்னு சொல்லி பயந்துட்டே இருந்தேன். பட் அங்கே வந்து மேம் வந்துட்டு வீட்டில் அம்மா கூட இருந்தால் நம்ம எந்த கம்ஃபர்ட் ஜோனில் இருப்போமோ அந்த அளவுக்கு மேமும் சாரும் எங்களை பார்த்துக்கிட்டாங்க. நல்லா ஜா அங்கே வந்துட்டு நாங்கள் ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். நைட்டெல்லாம் வந்துட்டு நாங்கள் கேம்ப் முடிச்சுட்டு நைட்லாம் வந்து நாங்கள் ரிலாக்ஸ் ஆகிறதுக்காக நல்லா வந்து நிறைய ப்ரோக்ராம்ஸ்லாம் கண்டக்ட் பண்ணாங்க. மார்னிங்கெல்லாம் வந்துட்டு அங்கே இருக்கிற ஸ்கூல் அதெல்லாம் க்ளீன் பண்ணுவோம். கா அப்புறமா வந்துட்டு அங்கே இருக்க கால்நடை மருத்துவமனை, அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய கால்நடை மருத்துவமனையெல்லாம் நாங்கள் க்ளீன் பண்ணோம். கிராமத்தை சுற்றிலும் க்ளீன் பண்ணியெல்லாம் கொடுத்தோம் சார். அதுக்கப்புறம் அங்கே வந்து நிறைய பேரணி நடத்தினோம். அந்த மாதிரி தலைக்கவசம், தலைக்கவசத்தோட விழிப்புணர்வு பற்றி ஒரு பேரணி நடத்தினோம். ரத்த தானம் பற்றின பேரணி நடத்தினோம். அதுக்கப்புறமா வந்து மது அருந்து மது பற்றின ஒரு பேரணி, இதெல்லாம் நடத்தினோம். நாங்கள் நிறையா வந்து அதுக்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய சின்ன ஸ்கூல் பசங்களுக்கு வந்து கேம்ஸ் எல்லாம் கண்டக்ட் பண்ணி அவங்களுக்கு வந்து ப்ரைஸ் எல்லாம் கொடுத்து அவங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் மாதிரி அங்கே கொடுத்தோம். இதெல்லாமும் நாங்கள் வந்து ஃபஸ்ட் இயரில் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணோம். அப்போவும் வந்துட்டு நிறையா ஒரு ஒரு நாளும் ஈவினிங் வந்துட்டு நிறையா பெரிய இருந்துட்டு வந்துட்டு எங்களுக்கு வந்து ஒரு ஒரு தலைப்பில் வந்துட்டு நிறைய பேர் வந்து மோட்டிவேஷ்னல் ஸ்பீச் கொடுத்தாங்க. எங்களுக்கு நாங்கள் லைஃப் லெசன் அங்கே கற்றுக் கொடுத்தாங்க. இது நாள் வரைக்கும் சிட்டி லைஃப்பில் வந்துட்டு எப்படி சொல், எல்லாருமே வந்து மோஸ்ட்லி ஃபோனுக்கு அடிக்ட் ஆகிருப்போம். இல்லைன்னா வந்துட்டு நாலு செவருக்குள்ளேயே தான் இருக்கும். அங்கே நாங்கள் போகிறப்போ இயற்கையோடு சேர்ந்து நாங்கள் வந்து எல்லாமே என்ஜாய் பண்ணோம். வீட்டிலலாம் வந்து சோஃபா சேர் இப்படி தான் உட்காருவோம். அங்கே வந்து நாங்கள் வந்து மண் தரையில் கால் சமணங்கால் போட்டு உட்காந்து எப் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம்னாலும் அந்த இடத்துல நாங்கள் அந்த இயற்கையோடு உட்காந்து நிறைய வந்து இயற்கை சார்ந்த விஷயங்களை வந்து நாங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணோம். அங்கே ரெண்டு செகண்ட் இயர் செகண்ட் டைம் நான் வந்து கேம்ப் போயிருந்தப்போ அங்கே பட்டிமன்றம்லாம் நடத்துனாங்க. எனக்கு எனக்கு வந்து ஒரு டாபிக் கொடுத்து ஆசிரியர்களா பெற் பெற்றோர்களா அப்படிங்கிற தலைப்பில் வந்துட்டு ப பட்டிமன்றத்தில் என்னை பேச சொல்லியிருந்தாங்க. எனக்கு பேச அங்கே ரொம்ப தயக்கமாக இருந்துச்சு. நான் பயந்துட்டே தான் இருந்தேன். பட் மேம் சார் எல்லாரும் தான் வந்துட்டு இல்லை உன்னால் முடியும், நீ பேசு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து மோட்டிவேஷன் கொடுத்து நான் பேசினேன். பேசும்போது தயக்கத்தில் பயத்தோட பே தயக்கத்தோடையும் பயத்தோடையும் பேசுவேன். பட் பேச ஆரம்பிச்சதுக்கப்புறம் மேம் சார் சொல்லிக் கொடுத்த பாயிண்ட்ஸ் வச்சு நாங்கள் வந்து அந்த பட்டிமன்றத்தில் பேசினதால என்னுடைய வந்து நான் வந்து என்னோடய ஸ்டேஜ் ஃபியரை வந்து நான் அந்த இடத்துல பிரேக் பண்ணி நான் அங்கே வந்து இன் என்னாலேயும் முடியும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து அந்த இடத்துல மோட்டிவேட் ஆகி பேசினேன். நான் பேசினதுக்கப்புறம் எல்லாரும் வந்து நீ நல்லா பேசின அப்படின்னு சொல்லி எனக்கு அந்த இடத்துல ஒரு ஸோ அந்த இடத்துல வந்து நான் ஓகே நம்மளாலேயும் எல்லாம் முடியும் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ஸ் எனக்கு கிடச்சிது.
Very good,
அந்த டென் டேஸுமே வந்துட்டு நாங்கள் அவ்வளோ என்ஜாய் பண்ணோம். நிறைய விஷயத்த கற்றுக்கிட்டோம். அந்த மக்கள் கூட இருந்து அவங்க என்னெல்லாம் பண்ணுறாங்க அப்படிங்கிறத கற்றுக்கிட்டோம். மக்களோட மக்களாக நம்ம எப்பயும் ஜா ஃபோன் அதெல்லாம் தூக்கி வச்சுட்டு ஒன்றா இருக்கும்போது அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருந்துச்சு சார்.
நல்லா வெரி குட். ஆங்கில ஆசிரியர் ஒருத்தர் சொல்லுவார், பயணப்படுங்கள், அந்த பயணம் வந்து உங்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்புகளை வழங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. வகுப்பறையில் மட்டுமே கல்வி இல்லை, வகுப்பறையை தாண்டி சமூகத்துக்கு வரணும், சமூகத்தில் என்னென்னலாம் நடக்கணும் தெரிஞ்சுக்கணும், நம்மளும் சமூகத்தில் ஒரு மற்றவர்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த என்எஸ்எஸ்ஓ என்சிசிஓ இதெல்லாமே இருக்குது. அதோடு சேர்த்து நம்ம கல்லூரியில் பார்த்திங்கன்னா இந்த ஃபைவ் பில்லர் ஆக்டிவிட்டி அதுக்காக தான் கொண்டு வந்திருக்கு. ஒரு பர்சனாலிட்டி பில்ட் பண்ணுறதா இருக்கட்டும், மற்றவங்க எப்படியெல்லாம் வாழ்க்கையை கொண்டு போகிறாங்க, அந்த வாழ்க்கையில் தனியாக நம்மளால் தனித்து நிற்க முடியுமா, ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகளை எல்லாத்துக்கும் ஏற்படுத்தி தரக்காக தான் இந்த ஃபைவ் பில்லர் ஆக்டிவிட்டி இருக்குது. இந்த ஃபைவ் பில்லர் ஆக்டிவிட்டி இதோடு நிறுத்திக்காமல் நீங்கள் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய சமூகத்துக்கும் உங்களை சார்ந்த இந்த மக்களுக்கு ஏதாவது சேவை செய்யணும்னு நினைக்க மரம் நடலாம், குளங்களை தூர்வாரலாம், கொஞ்சம் வசதி இல்லாத குழந்தைகளுக்கு நம்மளுடைய அறிவை கொண்டு போய் சேர்க்கலாம். இது எல்லாமே ஒரு பயனுள்ள விஷயமா தான் இருக்கும். இது எல்லாத்துக்கும் கொண்டு போய் சேர்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த NSS எக்ஸ்பீரியன்ஸை உங்கள் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. அடுத்து வரக்கூடிய தலைமுறை, அடுத்த ஜூனியர்ஸ் வருவாங்க, அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படி ஷேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சமூகத்தை நாம் இன்னும் பயனுள்ளதாக மாற்றலாம். எல்லாத்துக்கும் நன்றி. Thank you.
Thank you.
Cut பண்ணிக்கலாம்.